முருகனின் தெய்வீக வரலாறு முழு கதை தமிழில். பிறப்பு ஆறுமுகனின் அவதாரம். ஒருநாள் திரிபுராசுரர்களை அழித்த சிவபெருமான் தியானத்தில் இருந்தார். அப்போது தெய்வங்கள் வந்து சொன்னார்கள், அரசே, அசுரர் சூரபத்மன் உலகை ஆளுகிறான். நாங்கள் பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டோம். அதைக் கேட்ட சிவபெருமான் தன் மூன்றாவது கண் திறந்தார். அந்த அக்னியிலிருந்து ஆறு தீக்குண்டுகள் பறந்தன. அந்த தீக்குண்டுகளை கார்த்திகை பெண்கள் ஆற்றில் பெற்றனர். அந்த ஆறு தீக்குண்டுகளிலிருந்து ஆறு அழகிய குழந்தைகள் தோன்றின. பார்வதி தேவி வந்து அவர்களைத் தழுவியதும் அவர்கள் ஒரே குழந்தையாக ஆனார்கள். அவனுக்குப் பெயர் ஆறுமுகன், குமாரன், வேலவன், கார்த்திகேயன், முருகன். சூரபத்மன் சம்ஹாரம். அசுரராகிய சூரபத்மன் தன் சகோதரர்களுடன் தெய்வங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். அதனால் தேவர்கள் முருகனை நாடினர். முருகன் தன் தந்தை சிவனிடமிருந்து வேல் பெற்றார். அதுவே அவரது சக்தி. முருகன் தன் படையுடன் சூரபத்மனை எதிர்த்து போரிட்டார். போர்க்களம் தீயில் மூழ்கியது. இறுதியில் முருகன் தன் வேலால் சூரபத்மனை இரண்டாகப் பிளந்தார். அப்போது சூரபத்மன் அடியுடன் சொன்னான், பிரபு, என்னை அழிக்காதீர்கள், உங்களோடு சேர்ந்து சேவை செய்ய விரும்புகிறேன். அதனால் முருகன் அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றினார். நீ என் வாகனமாக வாழ வேண்டும். பழனி கதை, தெய்வீக சோதனை. ஒருநாள் சிவபெருமான் மற்றும் பார்வதி ஒரு தெய்வீக பழத்தை வைத்தனர். அதைப் பெற யார் தகுதி என்று பார்க்க முருகனும் கணேசனும் போட்டியிட்டனர். உலகம் முழுவதும் சுற்றி வருபவன் பெறுவான் என்றபோது முருகன் தன் மயிலில் புறப்பட்டார். ஆனால் கணேசன் தன் பெற்றோரைச் சுற்றி வணங்கி சொன்னார், என் உலகம் நீங்கள்தான். அதனால் கணேசன் வெற்றி பெற்றார். கோபமுற்ற முருகன் தன் ஆடைகளையும் நகைகளையும் கழற்றி பழனி மலையில் சென்று அமர்ந்தார். அவரிடம் பார்வதி கேட்டபோது, என் அம்மா சொன்ன பழம் எனக்கு தேவையில்லை, அன்னையும் பழமும் ஒன்றே. அதனால் பழனியில் அவர் இன்றும் தண்டாயுதபாணி முருகன் என்ற ரூபத்தில் வழிபடப்படுகிறார். வள்ளி திருமணம். முருகன் வள்ளி என்ற குமாரியை நேசித்தார். வள்ளி ஒரு மலைராஜனின் மகள், ஆனால் மனிதனாக பிறந்தாள். முருகன் அவளை அடைய பல வடிவம் எடுத்தார். முதலில் வயதான முனிவராக, பின்னர் யானையாக, கடைசியில் வேட்டைக்காரராக வந்தார். அப்போது வள்ளி பயந்தபோது முருகன் தன் உண்மையான ரூபத்தைக் காட்டி சொன்னார். நான் வேட்டைக்காரன் அல்ல, நான் வேலவன் முருகன். வள்ளி திகைத்து சிரித்தாள். தெய்வீக கல்யாணம் நடந்தது. அதனால் முருகனுக்கு இரண்டு மனைவிகள். தேவயானை ஆன்மீக பாசம், வள்ளி மனித பாசம். தேவயானை திருமணம். சூரபத்மன் யுத்தத்திற்குப் பிறகு தேவகுமாரி தேவயானை முருகனுடன் கல்யாணம் ஆனாள். இது தெய்வீக கல்யாணம் என்று கூறப்படுகிறது. பரலோகத்தில் நடந்தது. முருகன் இவ்விரு திருமணங்களாலும் பக்தனுக்கும் தெய்வத்துக்கும் இடையிலான இரு விதமான பாசத்தையும் பிரதிபலிக்கிறார். ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் அன்பு. முருகனின் தத்துவம். முருகன் யாருக்கும் வெறும் தெய்வம் அல்ல. அவர் அறிவு, அன்பு, தைரியம், சக்தி, கருணை ஆகியவற்றின் உருவம். அவரது வேல் தீமைக்கு எதிரான சக்தி. அவரது மயில் மனத்தின் தூய்மையின் குறி. அவரது சேவல் வெற்றியின் அடையாளம். முடிவு. இன்று வரை முருகனின் சக்தி அனைத்து மனிதர்களுக்கும் துணை நின்று வருகிறது. அவர் சொல்லும் ஒரே செய்தி, நீ உண்மையாக உழைத்தால் பயமென்பது உன்னை.